Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு இயற்பியல் மின்காந்த அலைகள் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாட வாரியாக புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அப்படின்னா book back and creative question நம்ம சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 50. ஒரு ஒரு கேள்விக்கும் 4 பதில்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம் பாருங்கள். பதில்களை படித்து பார்த்து அதுக்கான விடை சரியாக இருக்கா அப்படின்றத நீங்களும் ஒன் டைம் பார்த்துட்டே வாங்க. மூணாவது கேள்வி பாருங்கள். எந்த மின்காந்த அலையை பயன்படுத்தி மூடு பனியின் வழியே பொருட்களை காண இயலும் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள் தான். பதில்களை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். ஏன்னா கேள்வியை நம்ம மாற்றி கொடுத்துருப்போம். ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க. ஃபார்முலாஸ்லாம் கேட்டிருக்காங்கன்னா நல்லா படிச்சுட்டு போயிருங்க. எல்லா பாடத்துலேயும் ஃபிசிக்ஸில் கேட்பாங்க. 11வது கேள்வி பாருங்க. பின்வருவனவற்றில் எது மின்காந்த அலையாகும் அப்படின்னா ஒய்கதிர்கள் தான். ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் எந்த ஒரு பாடத்துக்கும் விட்டு போயிடாதீங்க. எல்லா பாடத்தையும் படிச்சுட்டு போயிருங்க. அது கூடயே ஆக்கப்பூர்வமான வினாக்களையும் சேர்ந்து படிச்சுட்டு போயிருங்க. அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின் தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா பரீட்சையில் அதிகமாக கேட்குறாங்க. அதுக்கான பதில்களோடு தான் நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். 18வது கேள்வி பாருங்கள். ஆற்றல் என்பது திசை வேகம் அப்படின்னா உந்தம் தான் வரும். 20 கேள்வி பார்த்தாச்சு. இன்னும் 30 கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் தான் கொடுப்பாங்க, பதில்கள் நீங்கள் தான் தேடி பிடிச்சி படிக்கணும். ஆனால் நம்ம சேனலில் பாருங்கள், அதுக்கான கேள்வியும் கொடுத்து அதுக்கான பதிலும் கொடுத்து தீர்வுகளோடு நம்ம போட்டுட்டு இருக்கோம் எல்லா வீடியோஸுமே. 27வது கேள்வியை பாருங்கள். மின்காந்த அலை சுமக்க இயலாது டேஷ் அப்படின்னா மின்னூட்டம் தான் வரும். ஃபார்முலாஸ், அலை நீளம் இதெல்லாம் கரெக்டாக படித்து வச்சுக்கோங்க. 32வது கேள்வி பாருங்கள். ரேடியோ அலை ஊடுருவ முடியாத பகுதி அப்படின்னா அயனி மண்டலம் தான். இந்த கேள்விகள்லாம் அடிக்கடி வர்ற கேள்விகள். ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் நல்லா பார்த்துட்டு போயிருங்க.
நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் நம்ம என்ன வகுப்புக்கு வீடியோ போடுறோம்னு தெரியும். இப்போ 12ஆம் வகுப்புக்கு இயற்பியலில் மின்காந்த அலைகள் பாடத்துலேருந்து தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. 2 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் போடுவோம். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள். அடுத்து பதிலை தேர்ந்தெடுங்க. அதிர்வெண்கள்லாம் கேட்டாங்கன்னா நல்லா படிச்சுட்டு போயிருங்க. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் ஒரு மதிப்பெண் வினாக்களை நல்ல மதிப்பெண் வாங்கட்டும். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.